India Pakistan போர் பதற்றம். trichy சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு அதிகரிப்பு. பஹல்காம் தாக்குதலுக்கு முதல் தாக்குதல் நடத்தும் விதமாக இந்திய ராணுவம் சார்பில் இன்று அதிகாலை தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்திய ராணுவம் சார்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் சார்பில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பதில் தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற நோக்கில் நாடு முழுவதும் பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்தியா முழுவதும் உள்ள விமான நிலையங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் அதிகம் நடமாட்டம் இருக்கும் இடங்களிலும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் trichy சர்வதேச விமான நிலையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை அதிகாரிகள் பலத்த பாதுகாப்பை ஏற்படுத்தியுள்ளனர். தொடர்ந்து பயணிகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். விமான நிலையம் முழுவதும் மோப்ப நாய்களுடன் சோதனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று மதியம் 2 மணிக்கு மேலும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பஞ்சப்பூர் பேருந்து முனையம் திறப்பு தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். trichy மாவட்டத்தில் 2344 கோடியில் பஞ்சப்பூரில் காய்கறி சந்தைக்கு அடிக்கல் நாட்டி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம், கனரக சரக்கு வாகனங்கள் முனையம் ஆகியவற்றை மதியம் 12 மணிக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து பஞ்சப்பூரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்டு 55,000 பேருக்கு பட்டாக்களையும் ரூபாய் 830 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். முன்னதாக இந்திய எல்லையில் போர் மேகம் சூழ்ந்துள்ளது. பஹல்காம் தாக்குதலில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக வீர வணக்கம் செல்லுமாறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதல்வர் வேண்டுகோள் விடுத்தார். அதனை அடுத்து ஒரு நிமிடம் அனைவரும் அமைதியாக எழுந்து நின்று வீர வணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் K. N. Nehru, Anbil Mahesh Poyyamozhi, S. S. Sivasankar, Raghupathi, Meyyanathan, மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், trichy மாநகராட்சி மேயர் அன்பழகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நம்பர் 1 டோல்கேட் அருகே 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநிலத்தில் 3வது இடமும், மாவட்டத்தில் முதலிடம் பிடித்து வெற்றி பெற்ற மாணவிக்கு பாராட்டு. trichy மாவட்டம் மணச்சநல்லூர் பகுதியைச் சேர்ந்த சைலஜாவின் மகள் ஸ்ரீநிதி. இவர் நம்பர் 1 டோல்கேட் அருகே இயங்கி வரும் Sri Balavidya Mandir matric higher secondary பள்ளியில் 12ஆம் வகுப்பு அறிவியல் பாடப்பிரிவு படித்து வருகிறார். நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் தமிழில் 99, ஆங்கிலம் 99, இயற்பியல் 100, வேதியியல் 100, கணினி 100 மற்றும் கணித பாடப்பிரிவில் 99 மதிப்பெண்கள் என 600 மதிப்பெண்களுக்கு 597 மதிப்பெண் பெற்று trichy மாவட்டத்தில் முதலிடத்தையும் மாநிலத்தில் மூன்றாவது இடத்தையும் பிடித்து வெற்றி பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பள்ளி அறங்காவலர்கள் ரவீந்திரன், மனோகர், பள்ளி தாளாளர் தர்மராஜ், தலைமை ஆசிரியர் கலையரசன் உள்ளிட்டோர் மாணவி ஸ்ரீநிதி மற்றும் தாய் சைலஜாவிற்கு பொன்னாடை போற்றி கௌரவித்து இனிப்பு வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். மேலும் மதியம் 12 மணி அளவில் மாநில அளவில் மூன்றாவது இடத்தை பிடித்து பொது தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி ஸ்ரீநிதிக்கு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். மலைக்கோட்டை தாயுமான சுவாமி திருக்கோவில் சித்திரை தேர் திருவிழா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்பு. trichy மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமி கோவில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சித்திரை தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் திமுக trichy தெற்கு மாவட்ட செயலாளருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று காலை தேர் வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். தேரானது வீதிகளில் வலம் வந்து மதியம் 1 மணிக்கு நிலையை வந்தடைந்தது. இந்த தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அதனைத் தொடர்ந்து மாலை 5 மணி வரையிலும் அன்னதானங்கள் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு வழிவிடு முருகன் கோவிலில் அதிமுகவினர் வெக்காளியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று trichy ஜங்ஷன் அருகே உள்ள வழிவிடு முருகன் கோவிலில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மன்னார்புரம் பகுதியில் உள்ள விழியிழந்தோர் பள்ளியில் அன்னதானமும், பாலக்கரை பகுதியில் பொதுமக்களுக்கு இலவச கண் பரிசோதனை முகாமும், இன்று இரவு 8 மணிக்கு உறையூர் வெக்காளியம்மன் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடும் நடைபெற்றது. trichy மாநகர் மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருநெல்வேலியில் அமைய உள்ள நூலகத்திற்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்படும். MIET கல்லூரியில் தமிழக முதலமைச்சர் அறிவிப்பு. இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் பொன் விழா மற்றும் உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாடு திருச்சியில் உள்ள MIET தனியார் கல்லூரியில் நடைபெறுகிறது. இன்று தொடங்கி 3 நாட்கள் நடைபெறும் மாநாட்டை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரவு 8 மணிக்கு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன், MP Navas கனி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாநாட்டில் உமறு புலவர் விருதினை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் அவர்களும், கவிக்கோ விருதினை மேனாள் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் சாதிக் அவர்களும், இஸ்லாமிய காவலர் விருதினை MP Navazkani உள்ளிட்ட 10 பேருக்கு முதலமைச்சர் வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து மாநாட்டு சிறப்பு மலரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இலங்கை, மலேசியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள் கலந்து கொண்டுள்ளனர். தொடர்ந்து தமிழக முதல்வர் பேசும்போது திருநெல்வேலியில் அமைய உள்ள புதிய நூலகத்திற்கு காயிதே மில்லத் பெயர் வைக்கப்படும் என அறிவித்தார். +2 தேர்வில் தமிழக அளவில் 3ஆம் இடமும் தஞ்சையில் முதலிடமும் பெற்ற மாணவன் அரசு விருந்தினர் மாளிகையில் தமிழக முதல்வரிடம் வாழ்த்து பெற்றார். திருச்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று trichy வந்துள்ளார். காலையில் துவாக்குடியில் அரசு மாதிரி பள்ளியை துவக்கி வைத்த அவர் மதியம் அரசு விருந்தினர் மாளிகையில் ஓய்வெடுத்தார். இந்நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் +2 பொதுத் தேர்வுக்கான முடிவுகள் வெளியாகின. தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு அருகே தென்னமநாடு வடக்கு தெருவைச் சேர்ந்த கோவிந்தராஜ் மகன் ரோஹிந்த். இவர் +2 தேர்வில் மொத்தம் 597 மதிப்பெண்கள் பெற்று தமிழக அளவில் 3ஆம் இடமும் தஞ்சை மாவட்டத்தில் முதலிடமும் பெற்றுள்ளார். அதையடுத்து ரோஹிந்த் அவரது பெற்றோர், அவர் படித்த ஒரத்தநாடு லிட்டில் ரோஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியர் உள்ளிட்டோர் இன்று trichy வந்தனர். முதல்வர் தங்கியிருந்த TVS tollgate அருகே உள்ள அரசு விருந்தினர் மாளிகை முன் காத்திருந்தனர். அரசு விருந்தினர் மாளிகையிலிருந்து இன்று மாலை 6 மணிக்கு வெளியே வந்த தமிழக முதல்வர் மாணவன் ரோஹிந்தை வாழ்த்தியதுடன் நன்றாக படிக்க வேண்டும் என்று அறிவுரையையும் வழங்கினார். முதல்வரிடம் நேரில் வாழ்த்து பெற்ற மாணவன் ரோஹிந்த், அவரது பெற்றோர், ஆசிரியர்கள் மிக்க மகிழ்ச்சியடைந்தனர்.
எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான் ஃபுல்லாக சொல்லிக் கொடுத்தது. அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே கேட்டேன், படித்தேன், எழுதிட்டேன்.
ம்.
கேஷுவலாக படித்து கேஷுவலாக எழுதினேன். ஹார்ட் ஒர்க் நிறையா பண்ணோம். எக்ஸாம் டைமில் ஸ்மார்ட் ஒர்க் கொஞ்சம் அதிகமாக பண்ணோம்.
உன் பேர் சொல்லிடுப்பா.
என் பேர் ரோஹிந்த்.
சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ரூபாய் 1,14,00,000 ரொக்கம் பக்தர்கள் காணிக்கை. சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானதும் பிரசித்தி பெற்ற தலமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தினமும் பல்லாயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்துவிட்டு தங்களது நேர்த்தி கடனை காணிக்கை உண்டியல்களில் செலுத்திவிட்டு செல்வார்கள். அப்படி கடந்த 14 நாட்களில் பக்தர்களால் செலுத்தப்பட்ட காணிக்கை உண்டியல்களை கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் தலைமையில் கோவில் ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள் கோவில் மண்டபத்தில் எண்ணப்பட்டது. இதில் ரூபாய் 1,14,16,476 ரூபாய் ரொக்கமும், 1 கிலோ 787 கிராம் தங்கமும், 2 கிலோ 386 கிராம் வெள்ளியும், அயல்நாட்டு நோட்டுகள் 134ம், அயல்நாட்டு நாணயங்கள் 331ம் காணிக்கையாக பெறப்பட்டது என கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் இன்று இரவு 9 மணிக்கு தகவல் தெரிவித்துள்ளார்.